தலைவலி தானேன்னு கவனிக்காம இருக்காதீங்க. ஒற்றை தலைவலி என்பது பொதுவாக தலையின் ஒரு பக்கத்தில் துடிக்கும் வலியால் வகைப்படுத்தப்படும் கடுமையான தலைவலி. இந்த வகை தலைவலி பல மணி நேரங்கள் முதல் நாட்கள் வரை நீடிக்கும். குமட்டல், வாந்தி, ஒளி மற்றும் ஒலி உணர்வுத்திறன் மற்றும் பார்வை கோளாறுகள் போன்ற அறிகுறிகளுடன் அடிக்கடி இருக்கும். ஒற்றை தலைவலிக்கான சரியான காரணம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவை மரபணு மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. ஹார்மோன் மாற்றங்கள், சில உணவுகள், மன அழுத்தம், தூக்க கலக்கம் மற்றும் உணர்ச்சி தூண்டுதல்கள், பிரகாசமான விளக்குகள், கடுமையான நாற்றங்கள் ஆகியவை இந்த தலைவலி ஏற்பட பொதுவான காரணங்களாகும்.